நீதி செய்கிற நீதியுள்ள தேவனுக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாள் ஜெபிக்க வேண்டிய வேத வசனம் சங்கீதம் எண்பத்தி இரண்டு எட்டாம் வசனம். தேவனே எழுந்தருளும், பூமிக்கு நியாய தீர்ப்பு செய்யும். துதிப்பதற்கு சங்கீதம் அறுபத்தெட்டு மூன்றாம் வசனம். நீதிமான்களோ தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து களி கூர்ந்து ஆனந்த சந்தோஷம் அடைவார்கள். இந்த உலகத்தில் நடக்கிற நிறைய அநீதியான காரியங்களை கேள்விப்படும் பொழுது நம்முடைய உள்ளம் கொதிக்குது. சில நேரத்துல நாம சோர்ந்து கூட போறோம். என்னதான் நடக்குது, எப்பதான் கர்த்தர் இவங்களுக்கெல்லாம் நீதி செய்வாரோன்னு கேள்வியும் நம்மளோட மனசுல எழும்புது. ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம கர்த்தரை நோக்கி ஜெபிப்பது அவசியமா இருக்குது. கர்த்தர் அவர்களுக்கான நீதிய நிலைநாட்டணும்னு, நியாயம் செய்கிற கர்த்தர் எழுந்து கர்த்தர் நீதி செய்யணும்னு இந்த நாள்ல ஜெபிக்கலாம். நீதி கேடு செய்கிற மனிதர்களை கர்த்தர் தாழ்த்தி போட்டு அவர்களுக்கான நீதியை நிலைக்க பண்ணும்படிக்கு இந்த நாள்ல ஊக்கமா ஜெபிக்கலாம். விசேஷமாய் நீதிமன்றங்கள்ல நீதி நிலைநாட்டப்படவும், நீதி அரசர்கள் நீதியாய் நியாய தீர்ப்பு செய்யவும், வழக்கை நீதியாய் விசாரிக்கவும் கர்த்தர் கிருபை செய்ய வேண்டும் என்றும், நீதிமன்றங்களை கர்த்தரே ஆளுகை செய்யணும்னு இந்த நாள்ல ஊக்கமா ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது நீதி செய்கிற நீதி உள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் நமக்காக இருக்கின்றபடியால் நாம் என்றைக்கும் களி கூர்ந்து கர்த்தரில் மகிழ்ந்து அவரை துதித்து மகிமைப்படுத்தலாம்.